இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசுவருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் கடன் கிடைக்கக்கூடிய நாள். கவர்மெண்ட் பேங்க்ல கடன் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்கு மெயினாக கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். லீஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய ஒரு சில பேருக்கான நாளாகவும் இருக்கப்படுது. மெயினாக ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்குது. பெரிய சக்ஸஸ் உண்டு. நிறைய பேருக்கு பிரயாணங்கள் உண்டு. நிறைய பேருக்கு லவ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகும். ஸ்ரீ கிருஷ்ண ஜபம், க்ளீம் கிருஷ்ணாய நமஹ, க்ளீம் கிருஷ்ணாய நமஹ சொல்லிட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான பொண்ணு, உங்களுக்கு தேவையான பையன் கண்டிப்பாக கிடைப்பான். இந்த ஒரு டைமில் வந்து நல்லவனா கெட்டவனான்னு தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய பேருக்கு ஹெல்த்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணால் அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். பிளான் பண்ணாமல் எந்த விஷயத்தையுமே பண்ண முடியாது. செலவுகள் இருக்கும். சொந்தக்காரங்கள்ல யார் யாரோ கொஞ்சம் முடியல ஹெல்ப் பண்ணணும்னு வருவாங்க. அவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணக்கூடிய, நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக பண்ணக்கூடாது. ஒரு லெவலுக்கு பண்ணி உங்களை நீங்களுடைய கெத்தை விடாமல் இருந்தாவே இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ஜா ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சி கைகூடும். புதுசாக எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுலேயுமே தாமதமாக நடக்காமல், தள்ளி போய் நடக்காமல் ஈஸியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை தேவைப்படும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடு சேஞ்ச் ஆகும், மைண்டு சேஞ்ச் ஆகும், கூட இருக்கிறவன் சத்தான். அதுதான் இன்றைய நாளுடைய பலன். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. மெயினாக பூவராகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமான செலவு செய்யணும். சும்மா இஷ்டத்துக்கு பிச்சு உதறும் செலவு. இது பண்ணுமா வேணாமான்னு கன்ஃபியூஷன்லேயே பாதி நாள் போயிடுங்கிற மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக நீங்கள் பார்த்த வேண்டியது உங்களுடைய செலவுகள். எதுலையா இருந்தாலும் உங்கள் செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நிறைய ஏற்றங்களும் நல்ல விஷயங்களும் நிறைய நடக்கும். பத்து பேருக்கு உதவக்கூடிய நிலைமைகள்ல, அதாவது பணமாக இன்றைய நாள் உதவாமல் அன்னதானமாக செய்தால் மிகப்பெரிய புண்ணியத்தை நீங்கள் காண்பீர்கள். நிறைய சொல்ல வேண்டியதுன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிரகங்கள் எல்லாமே பூராட நட்சத்திரத்தின் மேலேயே சஞ்சாரம் செய்யுது. அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, சுக்கிரனுக்கு ஃபுல் பலம் இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கண்டிப்பாக நிறைய பேர் கடன் கிடைக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு மெயினாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும், லீஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய ஒரு சில பேருக்கான நாளாகவும் இருக்கப்படுது. அதனால் இது நடக்குமா நடக்காதா, இது ஆகுமா ஆகாதாங்கிற கவலையே வேண்டியதில்லை. நீங்கள் ஏதாவது இடத்து பண்ணணும் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக நடந்துரும். அந்தளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. புது விஷயங்களை ஏற்று ஜெயிக்கக்கூடிய நாள். மெயினாக நான் சொல்கிறது, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மெயினாக துலா ராசி அல்லது துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும், கண்ட்ரோலபிள் லெவலில் இருப்பது தான் பெட்டருங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. கண்ட்ரோல் தாண்டிச்சுன்னா தான் பிரச்சனை. பிரயாணங்கள் இருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு குஷி இருக்கும். இதெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பெண்களால் லாபம், பெண்களுக்கு மன திருப்தி, பெரிய ஒரு ஆத்ம திருப்தி, சந்தோஷம், சாட்டிஸ்ஃபேக்ஷன், எப்படி சொன்னாலும் சரி இதெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் முடிச்சிருவீங்க. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பட்டாசு கிளப்புவீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கும்.
வேலையில் பிரயாணம், வேலையில் புது இடங்களுக்கு செல்வது, வேலையில் புது புது விஷயங்கள் பண்ணுறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். எதையாக இருந்தாலும் சரி பண்ணி முடிக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் போதும், நீங்கள் முடிச்சிருவீங்க. இன்றைய நாள் அந்தளவுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. டென்ஷன் மட்டும் ஆகாமல் இருந்தால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்கியம் நன்னா இருக்கு. பாக்கியம் நன்னா இருக்குன்னா என்ன அர்த்தம்? தைரியம், அதே மாதிரி லக், இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நாள். அதனால் இது நடக்குமா நடக்காதா, இது ஆகுமா ஆகாதாங்கிற கவலையே வேண்டியதில்லை. நீங்கள் ஏதாவது இடத்து பண்ணணும் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக நடந்துரும். அந்தளவுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. புது விஷயங்களை ஏற்று ஜெயிக்கக்கூடிய நாள். மெயினாக நான் சொல்கிறது, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டார்கெட் என்னவோ அது மட்டும் ஹேண்டில் பண்ணும். ஓவராக நம்ம ட்ரை பண்ணி சில விஷயங்கள் தள்ளி போகுதுன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. எல்லாமே எல்லா நாட்களும் நமக்கு சார்ந்தவை கிடையாது. ஏதோ ஒரு மனக்கலக்கம், ஏதோ ஒரு மனக்லேஷம், இது ஓடும். ஆனால் இது எதுவுமே டெய்லியும் நடக்காது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக வரும் போகும். மெயினாக பேரு கெடாமல் பார்த்துங்க இன்றைய நாள். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல பெரிய வெற்றி. தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய நாள். வேண்டா வெறுப்பா இருக்கக்கூடிய விஷயங்கள் ஈஸியா முடியும். தேவையில்லாத கவலை காணாமல் போகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புது முயற்சிகள் பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாசாணி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.